ஓம் தாரமர் கொன்றையும் சண்பகமாலையும் சாத்தும் தில்லை ஓரர்தம் பாகத்து உமை மைந்தனே உலகேழும் பெற்ற சீரபிராமி அந்தாதி எப்போதும் என் சிந்தையுள்ளே காரமர் மேனி கணபதியே நிற்க கட்டுரையே. எல்லாருக்கும் நமஸ்காரம். நம்ம அபிராமி பட்டர் அருளிய அபிராமி அந்தாதியின் பாடல்களின் எளிய விளக்கத்தை பார்த்துட்டு வரோம். இப்ப ஒன்பதாவது பாடலை பார்க்கலாம். கருத்தன எந்தை தன் கண்ணன வண்ண கனக வெற்பில் பெருத்தன பாலழும் பிள்ளைக்கு நல்கின பேரருள் கூர் திருத்தன பாரமும் ஆரமும் செங்கை சிலையும் அம்பும் முறுத்தன மூரலும் நீயும் அம்மே வந்தென் முன் நிற்கவே. இதுக்கு முந்தின பாடல்லையும் அபிராமி பட்டர் என்ன பாடினாரு? அம்மா, நீ என்னுடைய கருத்தை விட்டு என்னுடைய மனதை விட்டு நீங்காமல் இருக்கிறாய், இருன்னு கூட சொல்லல, இருக்கிறாய் அப்படின்னு சொன்னாரு. மலர்த்தாள் என் கருத்தனவே அப்படின்னு முடிச்சாரு. உன்னுடைய திருவடி தாமரைகள் என்னுடைய மனதை விட்டு நீங்காமல் இருக்கின்றன அப்படின்னு ஸ்டேட்மெண்டா சொன்னாரு. அம்பாள் வந்து இந்த உலகத்தையே சிருஷ்டி பண்ணி நம்ம நம் அனைவரையும் காத்து ரட்சித்து நமக்கு என்னெல்லாம் வேணுமோ அதெல்லாம் சரிவர கொடுத்து நம்மளை நன்று நன்கு பாலித்து நம்ம பார்த்து கொண்டிருக்கிறா இல்லையா? அனுகிரகம் செய்து கொண்டிருக்கிறாள். அவகிட்ட போய் நம்ம இது வேணும் அது வேணும், எனக்கு கவர்மெண்ட் ஜாப் வேணும், இல்ல நான் எனக்கு உடல் ஆரோக்கியம் வேண்டும் அப்படின்னு கூட நம்ம கேட்கணுங்கிற அவசியம் கிடையாது. எல்லாம் அவளுக்கு தெரியும். அவள் அம்மா, நம்ம எல்லாம் குழந்தை. குழந்தைக்கு என்ன வேணும் அப்படிங்கிறது அம்மாக்கு தெரியும். அதை போய் நம்ம நினைவூட்ட வேண்டிய அவசியமே இல்லை. ஒரு சாதாரண அம்மாக்கே வந்து ஒரு குழந்தை சாயந்தரம் ஸ்கூல்ல இருந்து வந்தா அதுக்கு டிஃபன் தேவைப்படும் அப்படிங்கிறது தெரியும். சாயந்தரம் ஒரு பாலாவது வச்சிருப்பா, ஒரு சுண்டலாவது பண்ணி வச்சிருப்பா, ஏதாவது ஒண்ணு அந்த குழந்தைக்கு அட்லீஸ்ட் முடியலன்னா கடையில இருந்தாவது ஏதாவது ஒரு ஒரு சாமான் வாங்கி வச்சிருப்பா சாப்பிடுறதுக்கு, ஒரு பழமாவது வாங்கி வச்சிருப்பா. இந்த அளவுக்கு ஒரு சாதாரண அம்மாவுக்கே தெரியும் பொழுது உலக நாயகி ஆகிய இந்த ஜெகத் ஜனனி ஆகிய அம்பாளுக்கு எத்தனையோ சிருஷ்டி, இந்த மாதிரி எத்தனையோ அண்டச்சராச்சரம் அத்தனையும் இயங்கிக் கொண்டிருக்கு. சிவபெருமான், பிரம்மா, விஷ்ணு அத்தனை பேரையும் சிருஷ்டி பண்ணி எல்லாருக்கும் காரியங்களை கொடுத்து அத்தனையும் ரூல் பண்ணிட்டு இருக்கிற ஸ்ரீ மகாராஜ்ஞியா இருக்கக்கூடிய அபிராமி அன்னை அவளுக்கு தெரியாதா? அதனால நம்ம போய் அது வேணும் இது வேணும்னு கேட்கிற ஒரு ஒரு அவசியமே கிடையாது. அததான் இங்க அபிராமி பட்டரும் நம்மளுக்கு காமிச்சு கொடுத்துட்டு இருக்காரு. அவருடைய பாடல்கள்ல பார்த்தோம்னா, எனக்கு இது வேணும், என்னை வந்து கட அரசர் திட்டிடக்கூடாது, எனக்கு நீ வந்து இந்த மாதிரி உன்னுடைய மூக்குத்தி எடுத்து நீ நிலாவா நீ வந்து காட்டு அப்படின்லாம் அந்த பிரார்த்தனையே இந்த பாடல்கள்ல எதுலையும் நம்ம பார்க்க முடியாது. அவர் கேட்கறது எல்லாம் என்னன்னா, அம்மா நீ என்னை விட்டு போயிடாது, அம்மா நீ எனக்கு முன்னாடி வந்து, அம்மா என்னோட மனசுல நீ நீங்காம இரு. இதையே தான் திரும்ப திரும்ப அந்த அம்பிகையை தியானம் பண்றது தான் நம்மளுக்கு அழகா சொல்லி தராரு அபிராமி பட்டர். இந்த பாடலுடைய விளக்கத்தை பார்க்கலாம். இதுல என்ன சொல்றாரு? கருத்தன மனசுல இடம் பெற்றிருக்கு. யாருடைய மனசுல? எந்தை, எந்தைனா என் தந்தை, என் தந்தையாகிய சிவபெருமானின் கருத்தன கருத்தில் இலை இடம் பெற்றிருக்கு. என்னது? அதை பார்க்கலாம். கண்ணன, அவர் பார்த்து கொண்டு இருக்கிறார், அவருடைய கண்ணிலும் இடம் பெற்றிருக்கு. நின்று விளங்குவது அவருடைய கருத்திலும் மனத்திலும் கண்ணிலும் நின்று விளங்கி கொண்டிருக்கிறது. என்ன விளங்கி கொண்டிருக்கிறது அப்படின்னா திருத்தன, அதாவது அம்பாளுடைய ஸ்தனங்கள், அம்பாளுடைய இரண்டு ஸ்தனங்களும் இந்த உலகத்துக்கே அன்னத்தை வழங்குது இல்லையா? அதாவது அம்பாளின் ஒரு மார்பகம் வந்து அன்பையும் அருளையும் உலகுக்கு கொட்டி வழங்கி கொண்டிருக்கிறது. இன்னொரு ஆஹ் மார்பகம் பார்த்தோம்னா அதன் மூலமா அம்பாள் எல்லாருக்கும் ஞானத்தை வழி வழங்கி கொண்டிருக்கிறாள். அம்பாளின் இரண்டு ஸ்தனங்களும் இந்த உலகத்துக்கே அன்பையும் அறிவையும் அருளையும் ஞானத்தையும் வழங்கி கொண்டிருக்கின்ற திருத்தனங்களை உடையவளாக அம்பாள் இருக்கா இல்லையா? சிவபெருமானுடைய கண்ணிலும் கருத்திலும் இந்த ஸ்தனங்கள் இடம்பெற்றிருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்? சிவபெருமானும் நினைக்கிறாரு இந்த உலகத்துக்கு நன்மை நிறைய ஏற்படணும், அம்பாளனுடைய இந்த ஸ்தனங்களை நினைக்கிறார், அதை பார்த்து கொண்டிருக்கிறார். இதுல இருந்து இந்த என்டையர் கிரியேஷன், இதுல இருக்கக்கூடிய அத்தனை உயிர்களுக்கும் வந்து நன்கு நல்ல அன்பும் நல்ல அருளும் நல்ல ஞானமும் கிடைக்க கிடை கிடைக்க வேண்டும் என்று சிவபெருமானும் மனசுல நினைக்கிறார். அதுதான் வந்து அவருடைய கண்ணிலும் கருத்திலும் நிலை பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அம்பாளுடைய திருத்தனங்கள் எப்படி இருக்கான்? வண்ண கனக வெற்பில், அதாவது வண்ணமயமா இருக்கு. கனகம்னா பொன், வெற்புனா மலை, பொன் மலை. அதாவது இத வந்து அஹ் கைலாச பர்வதத்துக்கும் சொல்லலாம், மேரு மலைக்கும் சொல்லலாம், எந்த மலை வேணாலும் எடுத்துக்கலாம். வண்ணமயமான பொன்மலையாம் மேருமலை அப்படின்னு பார்த்தோம்னா அந்த மேருமலையை காட்டிலும் பெருத்தனவாக இருக்கு, அதை விட பெருசா இருக்கு. ஏன்னா அம்பாளுடைய நம்ம சின்னதா நினைச்சுக்க கூடாது. அம்பாளுடைய திருத்தன பாரம்ங்கிறது இந்த உலகத்துக்கே காத்து. எத்தனை ஃபாரஸ்டுக்குள்ளார பார்த்தோம்னா எங்கேயோ ஒரு பாம்பு குட்டி போடுது, அந்த பாம்போட குட்டிக்கு சாப்பாடு வேண்டி இருக்கு. எங்கேயோ ஒரு கிளி உட்கார்ந்துருக்கு, அந்த கிளியோட குழந்தைக்கு சாப்பாடு வேண்டி இருக்கு. எப்படி நடக்குது இந்த என்டையர் விஷயம் வந்து? நம்மளால ஒரு ஃபேமிலியில திடீர்னு ஒரு அஞ்சு பேர் கெஸ்ட் எக்ஸ்ட்ரா வந்துட்டாங்கன்னா கிச்சன்ல திணறி போய்டுறோம். காலையில எப்படி அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா டிஃபன் பண்றது, ஒரு பத்து நாள் எக்ஸ்ட்ரா தங்கிட்டாங்கன்னாக்கா நம்மளுக்கு எப்படி? ஆனா இத்தனை பேருடைய தேவைகள், அத்தனை பேருக்கும் அன்பையும் அறிவையும் சரிவர கொடுத்து அந்த கிளிக்கு எப்படி தெரியுது எங்க போய் என்னத்தை கொண்டு வந்து அதோட பாப்பாவோட வாயில போடணும், எங்கேருந்து புழுவை புடிச்சிட்டு வந்து அதோட வாயில போடணும், எங்கேருந்து அதுக்கு வந்து ஒரு பறவைக்கு தெரியுது அதோட வாயில வந்து கரெக்டா கொண்டு வந்து ஃபீட் பண்ணணும் அப்படிங்கிறது. அந்த குட்டி பறவைக்கு எப்படி தெரியுது தன்னுடைய வாயை ஓபன் பண்ணி வாங்கிக்கணும் அப்படின்னு தெரியுது. எவ்வளவு ஆச்சரியமான விஷயம். ஒரு பூனைக்கு பிறந்தோன்னே எப்படி தெரியுது அங்க போய் பால் குடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு? நினைச்சு பார்க்கவே முடியாது நம்மளால. அதனால எப்படி சொல்றாங்கன்னா, மேரு பர்வதத்தை விட பெரிதாக இருக்கின்றன, மேக்னிபிஷண்டா இருக்கு அம்பாளுடைய திருமார்பகங்கள். அது என்ன பண்ணுச்சு? பால் அழும் பிள்ளைக்கு நல்கின. அப்படிப்பட்ட மார்பகங்களில் மார்பகங்களிலிருந்து வந்த பாலை வந்து யாருக்கு கொடுத்த அம்மா? பால் அழும் பிள்ளைக்கு. இங்கே நம்ம வந்து திருஞான சம்பந்தர்னு எடுத்துக்கலாம். உலகத்துல எத்தனையோ குழந்தைகள் அழுது அதுக்கு எப்படியோ உணவு கிடைச்சிருது, உணவும் அன்பும் கிடைக்குது. அது அதையாவும் அதையும் நம்ம இங்கே ஞாபகம் வச்சுக்கலாம். பால் அழும் பிள்ளைக்கு நல்கின. இங்க சொல்லப்படுறது அழுகின்ற குழந்தைனா திருஞான சம்பந்தருக்கு அம்பாள் என்ன பண்ணினா பால் ஊட்டினா, ஞான பாலை ஊட்டினாள். திருஞான சம்பந்தர் வந்து சின்ன குழந்தை, மூன்று வயது குழந்தை. சீர்காழியில சிவபாத ஹிருதயர் பகவதி அம்மை அப்படிங்கிறவங்களுக்கு குழந்தையா பிறந்தார் திருஞான சம்பந்தர். மூணு வயசு. அப்பா வந்து கோவிலுக்கு போறேங்கிறாரு, பின்னாடியே இல்ல இல்ல நான் வந்தே தீருவேன் உங்க கூடன்னு பயங்கரமா அழறார் திருஞான சம்பந்தர். நான் வந்தே தீருவேன் உங்க கூடன்னு சொல்லிட்டு. சரின்னு அவங்க அப்பா கோவிலுக்கு கூட்டின்னு போறாரு. கூட்டின்னு போனா இங்கேயே இருக்கணும் சம்பந்தா, எங்கேயும் போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு உட்கார வச்சுட்டு அவர் போய் ஜபம் பண்ண உட்கார்ந்தார். அப்படியே மூழ்கி போயிட்டார் ஜபத்துல. ஸ்நானம் பண்ணிட்டு ஜபம் பண்ணிட்டு கோவிலுக்குள்ளார போகணும்னு போனவர் அந்த குளத்துல இறங்கினார். அப்படியே தன்னில் தன்னிலை மறந்தார். இப்ப திடீர்னு ஞாபகம் வந்தது, ஐயோ குழந்தை எங்க போச்சுன்னு தெரியலையேன்னு தேடின்னு வர, அதுக்குள்ளார இந்த குழந்தை அப்பாவை காணும்னு அழ, அங்க வந்து சிவபெருமான் சொல்லி அங்க இருக்கிற அம்மா என்ன பண்ணினா, பார்வதி அம்மா வந்து தன்னுடைய ஸ்தனங்களிலிருந்து பாலை வந்து கிண்ணத்துல எடுத்து அந்த கிண்ணத்துல இருந்த பாலை இந்த குழந்தைக்கு ஊட்டினா. ஊட்டினோன்னு இந்த குழந்தை வாயில வந்து கொஞ்சோண்டு இப்படி பால் வழிய வழிய விட்டுட்டு போனா. அப்பதான் தெரியும் அந்த குழந்தைக்கு வந்து ஞானப்பால் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறது ஊருக்கு தெரியும், உலகிற்கு தெரிய வரும் அப்படிங்கிறதுக்காக சரியா தொடச்சு விடாம அப்படியே விட்டுட்டு போனான். அப்ப அவங்க அப்பா வந்து யா இப்படி குடிச்ச என்ன ஆச்சு, என்ன உன் வாயெல்லாம் பாலா இருக்கு, யாரு கொடுத்தா உனக்குன்னு அந்த அம்மா கொடுத்தா அப்படின்னு திருஞான சம்பந்தர் காமிக்கிறார்.
அம்மாவை காமிக்கிறார். காமிச்சோன்ன பாடுறார், தோடுடைய செவியன் விடையேறின்னு குழந்தை வாயிலிருந்து அப்படி ஒரு கவிதை வெளியில வருது. அப்படிப்பட்ட பாசுரங்கள் என்ன ஒரு அழகழகா வந்து எப்பேற்பட்ட அஹ் திருஞான சம்பந்தர் வந்து நால்வர்ல மிக முக்கியமானவர் திருஞான சம்பந்தர். திருஞான சம்பந்தரும் அப்பரும் சம வயது சமகாலத்துல இருந்தவங்க. இவர் வந்து ரொம்ப குழந்தை. அதுக்கப்புறம் எவ்வளவு அருள் பண்ணி புரிஞ்சிருக்காரு சிவபெருமான் அவருக்கு வந்து. அவர் வந்து வெயில்ல நடந்து போறாருன்னு சொல்லிட்டு அவருக்கு முத்து பந்தல் என்ன எல்லாம் வந்து சிவிகை என்ன எல்லாம் கொடுத்து அனுப்புறார். நிறைய இடத்துல வந்து அப்பரே இவர் தூக்கின்னு போறார், ஆஹ் தன்னுடைய தோள்ல தூக்கின்னு போறார் இந்த குழந்தைய தூக்கின்னு எல்லா ஸ்தலங்களையும் போய் எவ்வளவு பாடல்கள். அப்பா அப்பா நம்ம லைஃப் ஃபுல்லா நினைச்சாலும் இந்த பாடல்களை எல்லாம் நம்மளால நினை ஒரு ஒரு முறை பாராயணம் பண்ணி கூட முடிக்க முடியாது. அந்த மாதிரியான அத்தனை பாடல்கள். திருஞான சம்பந்தருக்கு பால் ஊட்டினாள், ஞானப்பால் ஊட்டினாள் அம்பாள். அது மட்டும் இல்ல, திருஞான சம்பந்தருக்கும் இல்ல, எந்த குழந்தையெல்லாம் அறிவு பசிக்காக அன்பு பசிக்காக அழுமோ, நம்ம உண்மையாவே நம்ம அம்பாள் தான் வேணும் அப்படின்னு எந்த குழந்தை அழுமோ அந்த குழந்தைக்கு கண்டிப்பா வருவா அம்மா. இந்த எப்படி திருஞான சம்பந்தருக்கு மட்டும்தான் கொடுப்பாளா அப்படின்னா, திருஞான சம்பந்தருடைய பாஸ்ட் அந்த மாதிரி, அவருடைய பிறவி அந்த மாதிரி. ஒரு மூணு வயசுலயே இப்படி இருக்கணும், பதினாறு வயசு தான் வாழ்ந்தார் திருஞான சம்பந்தர். அதுக்குள்ள அத்தனை பாடல்களை பாடினார் வந்து. அந்த மாதிரி எந்த ஒரு குழந்தை பிறக்கும் பொழுதே அத்தனை புண்ணியங்களோட பிறந்தது, ஒரு பர்பஸோட ஒரு கிரியே ஒரு அவதார புருஷரா பிறந்தது அப்படின்னா இதெல்லாம் நடக்கும். அது மட்டுமல்ல, எந்த ஊர்ல எந்த குழந்தை அழுதாலும் எங்கெல்லாம் பால் கிடைக்குதோ, பசு பால் சுரக்கிறது கூட இந்த அன்னையின் அருளால் தான். பேரருள் கூர் திருத்தன வாரமும். அடுத்தது சொல்றாரு, இந்த திருவருள் மிகுந்த பேரருள் கூர்னா திருவரு திருவருளே வடிவாக இருக்கக்கூடிய அந்த திருத்தனங்கள். அம்பாளுடைய கண்ணுல இருந்து கருணை வரும்னு சொல்லுவோம். கை வந்து அபயஹஸ்தம் வரதஹஸ்தம் எல்லாம் இருக்கு. ஆனா முக்கியமாவே அருள் சுரக்கக்கூடிய இடம்னா அந்த மார்பகங்கள். அம்பாளினுடைய மார்பகங்கள் வந்து பேரருளின் வடிவ வடிவம். அப்படிப்பட்ட பேரருள் கூர் திருத்தன பாரமும். ஏன் பாரமுங்கிறாரு? பாரம்னா ரொம்ப எது வெயிட்டா இருக்கோ ஹெவியா இருக்கோ அதான் வந்து பாரம். இது எப்படி வந்து ஸ்தனங்கள் எப்படி பாரமாகும்னா, எந்த ஒரு பெண்ணுக்கா இருந்தாலும் எடுத்துக்கலாம், அம்பாளுக்கும் இது இது பொருந்தும், எந்த ஒரு பெண்ணுக்கும் இது பொருந்தும். இந்த பாரம், அந்த ஸ்தனங்கள் அப்படிங்கிறதே வந்து ஒரு குழந்தைக்கு பால் கொடுக்கறதுக்காக மட்டும்தான் அதோடைய பர்பஸே. அதை தாண்டி அது வந்து அது அதனால அவளுக்கு ஒன்றும் பெரிய ஹாப்பினஸ்ஸோ அந்த மாதிரிலாம் ஒரு விஷயமும் கிடையாது. அது இருக்கிறதுனால அவளுக்கு ஒரு நல்ல விஷயமோ அப்படிலாம் கிடையாது. அது படைச்சதன் பர்பஸே என்னன்னா பிறந்த குழந்தைக்கு பால் கொடுக்கறதுக்காகத்தான். ஸோ அதே மாதிரி வந்து அம்பாளுக்கு இந்த இந்த திருத்தனங்களின் பாரத்தினால எந்த ஒரு இதுவும் இல்லை. திருத்தனங்களால அம்பாளுக்கு எந்த விதமான ஒரு அட்வான்டேஜும் கிடையாது. அது எதுக்குன்னா உலகத்துக்கு அருள் சுரப்பதற்காக.
ஆகையினால திருத்தனத்தின் பாரமும் அப்படிங்கிறார். ஆரமும், அந்த திருத்தனங்களின் மேல முத்து மாலை போட்டிருக்கா அம்பாள், அந்த ஆரம் போட்டிருக்கா, அதை பாக்குறா, அதை பாக்குறாரு கண் முன்ன. அதுக்கப்புறம் திரு பாலழு பிள்ளைக்கு நல்கின பேரருள்கூர் திருத்தன பாரமும் ஆரமும். அதுக்கப்புறம் என்ன வச்சிருக்கா அம்பா? செங்கை சிலையும் அம்பும். நம்ம இது முன்னாடியே கூட பார்த்திருக்கோம். சிவந்த திருக்கரம், செங்கை அப்படின்னா சிவந்த திருக்கரங்கள். அதுல என்ன வச்சிருக்கான்னா கரும்பு வில்லும் இந்த ஐந்து புஷ்பங்களால் ஆன ஐந்து கணைகள், மலர் கணைகள் இதுவும் வச்சிருக்கா. வந்து வில்லும் அம்பும் வச்சிருக்கா. சிலைனா வில்லுன்னு அர்த்தம், அம்பும் வச்சிருக்கா. அதுக்கப்புறம் முருத்தன மூரலும். முருத்தன அப்படின்னா மூரல்னா புன்முறுவல், மூரல்ங்கிறது புன்னகை, அதை தான் வந்து மூரல்னு சொல்றோம். எப்படிப்பட்ட மூரல்னா அதுக்கு என்ன ஓமை சொல்றான்னா முருத்தன. ஆக்சுவலா முருந்து அப்படின்னு. முருந்துனா என்னன்னா, இப்ப மயில் தோகை இருக்கு, இந்த மயில் தோகையை பார்த்தோம்னா அதனுடைய அடிப்பகுதி இருக்கும். எங்கேருந்து அந்த கலர்ஃபுல் போர்ஷன் வருதோ அது வந்து வெள்ளை வெள்ளையர்னு இருக்கும், ஒரு நல்ல ஒரு ஒயிட்டா இருக்கும். ரொம்ப அதுக்காக அடிக்கிற ஒயிட்டா இருக்காது, ஒரு மாதிரி ஒரு தந்த கலர்ல, யானை தந்த கலர்ல இருக்கும் அந்த ஆஹ் வெள்ளை போர்ஷன் வந்து. அந்த வெள்ளை போர்ஷன் மாதிரி இருக்கும் அம்பாளுடைய பல்வரிசை, பற்களின் ஒளி வந்து அப்படி இருக்காம். இந்த வெள்ளை போர்ஷன் மாதிரி இருக்கான் வந்து. இந்த மயில் தொகையின் அடிப்பகுதி போன்ற பற்கள் தெரியும்படி அம்பாளுடைய புன்னகை இருக்கு. அதான் வந்து முருத்தன மூரலும். ஆக்சுவலா அது முருந்தன, ஆனா இங்க எதுகைக்காக வந்து திருத்தன அப்படின்னு இருக்கும்போது இங்க முருத்தன அப்படின்னு எழுதியிருக்காரு. முருத்தன மூரலும் இதெல்லாம் இருக்கா. அம்மா உன்னை வந்து சிவபெருமான் வந்து உன்னுடைய சிவ உன்னுடைய ஸ்தனங்களை நினைத்தபடி இருக்கிறார், அவர் அதை பார்த்து கொண்டிருக்கிறார். உலகத்திற்கு நீ அருள் சுரப்பதை அவர் நினை நினைவில் கொண்டிருக்கிறார். உன்னுடைய ஸ்தனங்கள் எப்படி இருக்கு? வண்ணமயமான இந்த மேருமலையை விட பெருசா இருக்கு. நீ என்ன பண்ணின? ஞான சம்பந்தருக்கு ஞானப்பாலை கொடுத்தாய். அது மட்டுமல்ல, உன்னுடைய அருள் அருளின் வடிவமாக இருக்கக்கூடிய உன்னுடைய மார்பகங்களின் பாரத்தையும் அதன் மேல் இருக்கக்கூடிய இந்த முத்து மாலையையும் உன்னுடைய கையில இருக்கக்கூடிய கரும்பு வில்லையும் அம்பையும் உன்னுடைய புன்னகையும் மயில் தொகையின் அடிக்குருத்தி போ குருத்து போல இருக்கக்கூடிய உன்னுடைய புன்னகை, அந்த புன்னகையையும், அது மட்டுமல்ல, இது மட்டும் சொல்லியிருக்காரா, இதோட சேர்த்து நம்ம எல்லாத்தையும் நினைச்சுக்கணும். அம்பாளுடைய கண்கள், மூக்கு, நாசி, அம்பாளுடைய காதுகள், அதுல இருக்கக்கூடிய குண்டலங்கள், அம்பாளுடைய இன்னும் இருக்கக்கூடிய இன்னும் இரண்டு கரங்கள் எல்லாத்தையும், அதாவது இது வச்சிருக்கா இல்லையா, கையில பாசம் அங்குஷம் தரித்திருக்கிறாள். அது எல்லாம் திரு திருவடிகள் எல்லாத்தையும் சேர்த்து நம்ம தியானம் பண்ணணும். இந்த பாடல்லாம் நம்மளுக்கு நல்லா தியானத்துக்கு ரொம்ப அழகாக உதவக்கூடிய பாடல்கள். இது அத்தனையும் நீயும் அப்படின்னு போட்டார். ஏன்னா இதெல்லாம் சேர்ந்த நீயும் அம்மே அம்மா வந்து என் முன் நிற்கவே, என் கண் முன்னால நீ வந்து எனக்கு காட்சி தந்து எனக்கு அருள் புரிய வேண்டும். எனக்கு நீ மட்டும்தான் வேணும், வேற எதுவும் எனக்கு வாழ்க்கையில முக்கியம் இல்லை. உன் உன்னை நான் சரணாகதி பண்றேன், எப்பவும் உன் நினைவாகவே இருக்கேன், உன்னுடைய திருவடிகளை தான் எப்பவும் நான் நினைவில் கொண்டிருக்கேன், உன்னுடைய பாடல்களை தான் நான் பாராயணம் பண்றேன், உன்னை பற்றிய கதைகளை தான் நான் பேசுறேன், உன்னை உன்னுடைய புகழை மட்டுமே என் வாயால் பாடுகிறேன், எல்லாமே உன்மயமாக இருக்க வேண்டும் என்னுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது மட்டும்தான் அபிராமி பட்டருடைய பிரார்த்தனையாக இருக்கு. நம்முடைய பிரார்த்தனையாகவும் அதுவே இருக்க வேண்டும். இந்த பாடல்ல நம்ம ஒரு லலிதா சஹஸ்ரநாமத்தோட நாமத்தை பார்த்தோம் அப்படின்னா ஸ்தனபார தலன் மத்திய பட்டபந்த வலித்ரயா. அதாவது அம்பாளுடைய ஸ்தனங்கள் பாரமா இருக்கா, ஸ்தனபார தலன் மத்திய பட்ட பந்த வலித்ரயான்னு என்னன்னா திரையான மூணு. அம்பாளுடைய இடுப்பு பகுதியில எப்படி இருக்கா, மூணு கோடுகள் இருக்கு. அதாவது மார்பகங்கள் ரொம்ப பாரம் அதிகமா இருப்பதனால இந்த இடுப்பு ஒடியாம இருக்கணும், கொடி போல இருக்கு அம்பாளுடைய இடுப்பு, ரொம்ப மெலிதாக இருக்கு. அது ஒடியாம இருக்கிறதுக்காக அதுல ஒரு மூணு கோடு போட்டு, இப்ப ஏதாவது ஒரு ஒரு விஷயம் நிக்கணும் அப்படின்னு சொன்னா அங்க ஒரு பட் பட்டயம் மாதிரி ஒண்ணு கட்டி தகடுல அதுல வந்து அதுல ஒரு செப்பு பட்டயம் மாதிரி கட்டுவாங்க. அந்த மாதிரி அம்பாளுடைய இடுப்பு பகுதி அந்த ஸ்தனங்களின் பாரத்தை தாங்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக இந்த வயிற்று பகுதியில மூன்று கோடுகள் இருக்கு. இது வந்து சாமுத்திரிக லட்சணப்படியும் அப்படிதான் இருக்குமா, உயர்ந்த ஸ்திரீ பெண்களுக்கு அப்படிதான் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த மாதிரி அம்பாளுடைய வயிற்று பகுதி அப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி லலிதா சஹஸ்ரநாமத்திலையும் நம்ம இந்த நாமாவளியை பாக்குறோம். இந்த பாடலை இன்னொரு வாட்டி நம்ம பாடி இதை பூர்த்தி பண்ணலாம். கருத்தன எந்தை தன் கண்ணன வண்ண கனக வெற்பில் பெருத்தன பாலழும் பிள்ளைக்கு நல்கின பேரருள் கூர் திருத்தன பாரமும் மாரமும் செங்கை சிலையும் அம்பும் முருத்தன மூரலும் நீயும் அம்மே வந்தென் முன் நிற்கவே. ஓம் ஸ்ரீ ஜெகதம்பார்ப்பணமஸ்து.